Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus England test series இருக்கு பாருங்க. இதுல india யாராலையும் மறுக்கவே முடியாத வெற்றியை பதிவு பண்ணிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். India vs England 5 test போட்டிகளை கொண்ட கிரிக்கெட் தொடரில் நான்காவது போட்டி இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு நம்ம ranchi யில். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2-1 அப்படின்ற வெற்றி கணக்கில் முன்னிலையில இருந்தோம். இப்போ 3-1ன்னு தொடரையே கைப்பற்றிட்டோம். அடுத்து ஒரே ஒரு மேட்ச் தாங்க இருக்கு, ஐந்தாவது போட்டி. அதில் இங்கிலாந்து ஜெயிச்சாலும் சீரீஸ் நாம தான் வின்னு. அந்த சந்தோஷமான செய்தியை சொல்லிட்டு மேட்ச் சம்மரியை இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இதில் முதல்ல பேட் பண்ணது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தான். அவங்க அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 353 ரன்ஸை குவிச்சாங்க. அதிகபட்சமாக Joe Root 122 runs not out. Ollie Robinson 58 ரன்ஸை குவிச்சிருந்தான். அப்படி நம்ம இந்தியன் பவுலிங் ஸ்பெல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அதிகபட்சமாக 4 விக்கெட்ஸை தூக்கியிருந்தாரு. இதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாங்க. சர்க்கிளாக தான் இருந்துச்சு. ஆனால் Dhruv Jurel ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அந்த மனுஷன் நின்னதுனால india 307 ரன்னு குவிச்சிருந்துச்சு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. நம்ம துருவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் 73 ரன்ஸை குவிச்சாருங்க. அந்த இங்கிலாந்து டீமோட பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் பஷீர் சின்ன பையன் தான் ஓகேவா, சூப்பராக பவுல் பண்றாரு. ஸ்பின்னர் 5 விக்கெட்ஸை தூக்கி இருந்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா india தான் பின்னடைவை சந்திச்சு இருந்துச்சு. இங்கிலாந்து லீட்ல இருந்தாங்க. இந்த லீட்ல இருக்கோன்ற அந்த தைரியத்தில் இங்கிலாந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாங்க. ஆனால் மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் சிதைவுன்னு சொல்லலாம். 145 ரன்ஸ் மட்டும் தான் இங்கிலாந்தால குவிக்க முடிஞ்சது ஒட்டு மொத்தமாவே. இங்கிலாந்து டீம் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கிராலி தாங்க அந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி நின்னாரு. 60 ரன்ஸை குவிச்சாரு. பேர்ஸ்டோ ஒரு 30 ரன்ஸை குவிச்சாரு. நம்ம இந்தியன் டீமோட பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் அஸ்வினும் குல்தீப்பும் மிரட்டி விட்டாங்க. அஸ்வின் 5, குல்தீப் 4 விக்கெட்ஸ். ஸோ india வெற்றி பெற 192 ரன்ஸ் தான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணப்பட்டுச்சு. எப்படி இருந்த மேட்ச் எப்படி அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு பார்த்தீங்களா?
நம்ம இந்தியன் டீம் பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம ஸ்கிப்பர் Rohit சர்மா இறங்கி அடிச்சாருங்க. 81 பந்துகளில் 55 ரன்ஸ். அதிகபட்சமே செகண்ட் இன்னிங்ஸ்ல Rohit சர்மா தான். இவருக்கு அடுத்தபடியாக அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல நம்ம கில்லு 52 ரன்ஸை குவிச்சிருந்தாரு, not out. So India 5 wickets வித்தியாசத்தில் அபார வெற்றி. இந்த மேட்ச்ல india ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான வீரர்கள் காரணமாக இருக்காங்களே, அதில் பிரதான வீரராக நம்ம தமிழ்நாட்டோட பெருமிதம் ஆஷ் அண்ணனை சொல்லலாங்க, அஸ்வின் அவர்கள். இந்த செகண்ட் இன்னிங்ஸை இங்கிலாந்து ஓப்பன் பண்ணாங்க பாருங்க. நாமளாம் நினச்சது சரி இங்கிலாந்து தான் லீட்ல இருக்கு, அவங்க அடி அடின்னு அடிச்சு அதுக்கப்புறம் டிக்ளேர் பண்ணி நம்ம கிட்ட வந்துருவாங்க, நமக்கு டஃப்பாக மாறிட நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதையே தான் இங்கிலாந்து நினச்சிருக்கோம். ஆனால் அஸ்வின் அவர்கள் அந்த கனவை தகர்த்துட்டாருங்க. இவர்கிட்ட அந்த நியூ பாலை கொடுக்குறாங்க, போட ஆரம்பிச்சாரு. பட்டு பட்டு பட்டுன்னு 3 விக்கெட்ஸை தூக்குனாருங்க. இந்த முதல்ல அவர் எடுத்த 3 விக்கெட்ஸ் இருக்குல்ல, அதுதான் அந்த மேட்சோட மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்சிருந்துச்சு. நம்ம ஆஷனை போட்டு கொடுத்த அந்த பாதையை பயன்படுத்தி தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு பவுலரும் பந்து வீசினா அங்கே விக்கெட்ஸாக அப்படி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இந்த மேட்ச்சில் இந்த செகண்ட் இன்னிங்ஸில் நம்ம ஆஷனை 5 வேற 5 விக்கெட்ஸை தூக்குனாரு. ஸோ இந்தியாவோட இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக ஆஷனை சொல்லலாம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. Dhruv Jurel, இவரை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படிங்க? இந்த செக்மெண்ட் ஃபுல்லாக கூட இந்த மனுஷனை பற்றி பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. வயசு 23 தான். இந்த test சீரீஸ் தான் அவருக்கு டெபியூவே. இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுற மொதல் test சீரீஸ் தான் இது அவருக்கு. ஆனால் பொறுப்பான ஆட்டங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு மெச்சூர் பிளேயர் எந்த அளவுக்கு ஆடுவாரோ அந்த ஆட்டத்தை அவரோட பேட்டிங்கில் பார்க்க முடிஞ்சுது. இவர் மட்டும் ஆரம்பத்தில் விக்கெட்டை விட்டுருந்தாருன்னா இந்திய அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எடுத்த ஸ்கோர் இருக்கு பாருங்க, அதில் பாதியை கூட தொட்டிருக்க முடியாது. இதான் நிதர்சனம். அந்த அளவுக்கு ஜூரல் அவ்வளோ பொறுமையாக ஆடி இருந்தார். ஆக்சுவலாக சதம் அடிச்சிருக்கணும், வெல் டிசர்வ்டாக இருந்திருக்கும், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. 149 பந்துகளில் 90 ரன்ஸை குவிச்சாரு ஜுரல். ஆரம்பத்தில் பொறுமையாக ஆடிட்டு இருந்தவர் ஒரு கட்டத்தில் விக்கெட்ஸ் போகிறத பார்த்துட்டு நான் அடித்தா மட்டும் தான் உண்டுன்னு அடிக்க ஆரம்பிச்சு வேற லெவலில் இருந்துச்சு. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியாவோட கடைசி விக்கெட்டாக விழுந்தவர் ஜுரல் தான். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் மட்டும் இல்லை, செகண்ட் இன்னிங்ஸில் கூட ஜுரல் நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. india வெற்றி பெற இன்னொரு காரணமாக அமைஞ்சிருந்தார். ஆஃப் செஞ்சுரி போட்ட பிற்பாடு ஒவ்வொரு பிளேயரும் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்களுக்கு தெரியும். செஞ்சுரி போட்டால் செலிப்ரேஷன் வேற மாதிரி இருக்கும். அதுவும் அறிமுக சீரீஸில் ஒருத்தர் மொதல் முறையாக ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணுறாருன்னா அது எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இவர் கிரியேட் ஆயிருந்துச்சு. அதான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆஃப் செஞ்சுரி கடந்தார் பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஜுரல் அவர்கள் எப்படி செலிப்ரேஷனில் ஈடுபட்டார்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சல்யூட் அடிச்சிருப்பா அப்படி. இது பல பேருக்கும் புரியல, யாருக்கு சல்யூட் அடிக்கிறாரு, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குங்க. ஆக்சுவலாக இவர் இந்தியன் டீமுக்காக இப்போ விளையாடிட்டு இருக்காரு. இவரோட அப்பா இருக்கார்ல, போர்க்களத்தில் இந்திய மக்களுக்காக இராணுவத்தில் சேவையாற்றினவர். அவர் பேர் தான் நெம்சந்த். நம்ம ஜுரல் இருக்கார்ல, அவரோட அப்பா. கார்கில் வார் இருக்குல்லங்க, கார்கில் வாரில் ஒன் ஆஃப் the hero இவர் தான். ரிட்டையர்டு ஹவில்தாருங்க நெம்சந்த் அவர்கள். இந்தியாவுக்காக ஒரே குடும்பத்திலிருந்து 2 பேர், ஒருத்தர் இராணுவத்தில் சேவை, இன்னொருத்தர் இந்தியன் டீம்ல விளையாட்டு மூலமா நாட்டுக்கு பெருமை. நம்ம ஜுரலோட பேட்டிங் திறமையை, கீப்பிங் திறமை இருக்குல்ல, இது எல்லாருமே அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நம்ம எல்லாரை விட ஒரு மனுஷன் பயங்கரமாக அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அவர் தான் த லெஜெண்டரி ஃபார்மர் கிரிக்கெட் பிளேயரான சுனில் கவாஸ்கர் அவர்கள். இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ஜுரலோட பேட்டிங்கும் சரி கீப்பிங்கும் சரி வேற லெவலில் இருக்கு. அடுத்த MS Dhoni உதயமாகிறார்னு சொல்லியிருக்காருங்க. கவாஸ்கர் அவர்கள் MS தோனியோட எந்த அளவுக்கு தீவிரமான ஃபேன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்பேற்பட்ட சுனில் அவர்கள் வேற யாரையும் பெருசாக MS கூட கம்பேர் பண்ணாம ஜுரல் இப்போ கம்பேர் பண்ணியிருக்காரு. ஜுரல் கிட்ட இதை பற்றி கேட்குறாங்க, என்னங்க கவாஸ்கர் அவர்கள் MS தோனியோட கம்பேர் பண்ணி உங்களை பேசியிருக்காரு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஜுரல் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை பற்றி கவாஸ்கர் அப்படி பேசினதெல்லாம் எனக்கு இன்னும் கனவு மாதிரி தான் இருக்குது. அவர் லெஜெண்டு, ஒரு லெஜெண்ட் MS Dhoni இன்னொரு லெஜெண்டு கூட என்ன கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு. இதை விட வேற என்னங்க வேணும் ஒரு அப்கமிங் கிரிக்கெட்டருக்கு? பந்தை பார்த்து சரியாக அடிக்கணும், இதைத்தான் நான் இது வரைக்கும் செஞ்சேன், இனிமேலும் செய்வேன். சதத்தை இந்த மேட்ச்சில் நான் தவற விட்டல, அதனால் எனக்கு வருத்தம்னு எதுவுமே கிடையாது. அதை விட நான் அறிமுகமாகிற ஒரு டெஸ்ட் சீரீஸில் இந்தியன் டீம் கப்பை தூக்கணும். இதை தான் சின்ன வயசுலேருந்து நான் நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், ஒரு தியானம் மாதிரி எனக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வயசுலேருந்து இந்தியன் டீமுக்காக நான் விளையாடி அந்த தொடரில் india கப்பை தூக்கணுன்ற என்னோட கனவு இருக்குல்ல, அது நிறைவேறினா போதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைவேறி இருக்கு. இப்போ அந்த மனுஷன் விளையாடினாலும் அவரை பற்றி தான் பேசுகிறோம், விளையாடுனாலும் அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். MS Dhoni. இந்த நேரத்தில் நம்ம MSD தொடர்பு பட்ட ஒரு நியமன ஆணை கடிதம் இணையம் முழுக்க பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் இந்த ரயில்வேல நம்ம தோனி அவர்களுக்கு வேலை கிடைச்சது பார்த்தீங்களா, அந்த டைம்ல பதிவு பண்ணப்பட்ட நியமன ஆணை கடிதத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நேம் இன் ஃபுல்லுன்னு ஆரம்பிக்குது பாருங்க. மொதல் லைனு பேரை பாருங்க, மகேந்திர சிங் தோனி. இந்த வேலையை அந்த மனுஷன் விட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியன் டீம் எந்த அளவுக்கு மேலே போச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். லைஃப் நிறைய ஆச்சரியங்கள் ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒழிச்சு வச்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இதுவும் எடுத்துக்க முடியும். இதே நேரத்தில் இந்த ஆச்சரியம் அப்படின்னு சொன்னதுனால சொல்கிறேன், சாய் கிஷோர் இருக்கார்லங்க, செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கார் ரஞ்சி டிராஃபியில். நம்ம தமிழ்நாடு டீமை வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. கேள்விப்பட்டிருப்பீங்க 9 விக்கெட்ஸ் மேட்ரு, தலைவர் வேற லெவலில் பட்டை கிளப்பிட்டு இருக்காரு. ஸோ இந்தியன் டீமுக்கு தமிழ்நாட்டிலேருந்து இன்னொரு பெஸ்ட் பிளேயர் ஒருத்தர் கிடைச்சிருக்க மாதிரி தான் இருக்கு. ஓகே, இந்த ஒரு ஸ்னாப்புங்க, இதுக்கப்புறம் நாம் மறக்கவே மாட்டோம். இந்த சீரீஸில் india எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதோ இங்கிலாந்து அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. அதிலும் குறிப்பிட்டு இந்த ஒரு கேட்ச் போதுங்க இங்கிலாந்து டீமோட அந்த கிரிக்கெட்டுக்காக எதையுமே செய்கிற எல்லைக்கு போவாங்கன்ற அந்த ஒரு டேர்ம் இருக்குல்ல, அதை நிரூபிக்கிறதுக்கு. இந்த மனுஷனுக்கு 41 வயசுன்னு சொன்னாதான் தெரியுது. வேற யாரு, ஜிம்மி ஆண்டர்சன். பால் இங்கே வருங்க, அந்த மனுஷன் இங்கே நிற்பார், பறந்து வந்து ஏர்ல ஒரு கேட்சை பிடிச்சிருப்பாரு பாருங்க. அதுவும் முக்கியமான கேட்ச் வேற. நம்ம ஜெய்ஸ்வால் இருக்கார்ல, அவரோட கேட்ச். ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சூப்பராக ஆடி இருந்தார் இந்தியன் டீமுக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல ஓரளவுக்கு நல்லா ஆடிட்டு இருந்தார். கரெக்டாக அவரோட ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் ஆண்டர்சன் இந்த கேட்சை பிடிச்சிருப்பாருங்க. எங்களால் நம்பவே முடியலையோ, 41 வயசு அவருக்கு, ஆனால் எப்படி பறந்துட்டு இருக்காரு பாரியான்னு அந்த அளவுக்கு பசங்களாம் மேட்ச் பார்க்கும்போது உச்சி முகர்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக ஜெய்ஸ்வால் அவர்களை பற்றி ஒரு விஷயம் இங்கே பதிவு பண்ணி ஆகணும். இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு டெஸ்ட் சீரீஸில் அதிக ரன்ஸை குவிச்ச வீரர்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியன்ஸில் விராட் கோலி அண்ட் ஜெய்ஸ்வால் ரெண்டு பேரோட ரன்ஸ் எவ்வளோ தெரியுமா? கரெக்டாக 655. ஆனால் இந்த பட்டியலில் விராட் கோலியை பீட் பண்ணுற வாய்ப்பு ஜெய்ஸ்வாலுக்கு நிறையவே இருக்குங்க. இந்த அடுத்து இன்னொரு மேட்ச் வர இருக்கலாம் சீரீஸில், அதில் ஒரு ரன் அடிச்சாலே போதும் ஜெய்ஸ்வால் கோலியோட சாதனையை முறியடிச்சிருவார். இந்த நியூஸ் ஹர்திக் பாண்டியோட ஃபேன்ஸுக்கெல்லாம் கொண்டாட்டமாக நியூஸ்னு சொல்லலாம். இந்த ODI world cup முடிஞ்சதில் அது முடியறதுக்குள்ளேயே ஹார்திக்கோட கதை முடிஞ்சது. It means காயம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சில போட்டிகள் சார்ந்த விளையாடாத சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு பயிற்சி பண்ணுற வீடியோஸ் நிறைய வெளியே வந்துச்சு. ஐபிஎலுக்கு தயாராகிட்டு இருக்காரு அது இதுன்னு பல வீடியோஸ் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அவர் ஃபிட்டாக இருக்காமல் நிறைய காட்சிகள் நம்ம பார்க்க நேரிட்டுச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி தான் தலைவன் டாஸ் போடுறதுக்கு ஃபீல்டுக்கே வந்திருக்காருங்க. இது என்னன்னா டிஒய் பாட்டில் டோர்னமெண்ட் இப்போ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இதில் ரிலையன்ஸ் ஒன் டீம் இருக்குல்ல, இதோட கேப்டனாக செயல்பட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, ஹார்திக் பாண்டியா தான். ஸோ அந்த டோர்னமெண்ட் நடக்கிற ஒரு முக்கியமான மேட்சுக்காக தான் தலைவன் டாஸ் போடுற அந்த செரிமனிக்கு வந்துருதா. அப்படி இந்த மேட்ச்சில் ஆடவும் செஞ்சிருக்கா. அப்படி அவர் தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் இருக்குல்ல ஐபிஎல்ல, அதில் இருக்க சில முக்கியமான பிளேயர்ஸும் இங்கே விளாட்றாங்க. ஸோ ஹார்திக் is back. பார்ப்போம் ஐபிஎல்ல என்னென்ன பண்ண காத்திருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் ரசிகர்களாகிய நாம, அதுலேயே குறிப்பாக csk ரசிகர்களாகிய நாம, அதுலேயே மிக குறிப்பாக தோனியோட வெறியர்களாகிய நாம எதை எதிர்பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோனியோட ஐபிஎல் மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக எதிர்பார்த்து காத்திருப்போம். ஏன்னா போன வாட்டியே தோனி களத்துக்கு பேட் எடுத்துகிட்டு வர்ற அந்த காட்சியை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் மேட்ச் பார்த்துட்டு இருந்தோம். csk ஃபேன் அதெல்லாம் தூக்கி போட்டு ஒட்டு மொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸும் அந்த ஒரு நொடிக்காக காத்துக்கிட்டு இருப்போம். csk ஆடுற மேட்ச், குறிப்பாக தோனி ஆடுற மேட்சை யார் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்முக்கு பயங்கரமான வியூவர்ஷிப் கிடைக்கிறது காரணமும் தலை வந்தாலும் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட இந்த ஜார்க்கண்ட் விவசாயியோட சமீபத்திய ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நண்பர்களோடு நம்ம ms Dhoni இப்போ பயங்கர வைரலாக ஓடிட்டு இருக்க ஃபோட்டோ இதுதான். அடுத்த மாதம் ஐபிஎல் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே csk vs rcb கொண்டாடுறதுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ வெயிட் பண்ணுவோம் அந்த கூஸ்பம் மூமெண்ட்ஸ்க்காக. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.